வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பாட்டாளி வர்க்கத்தினரை பிரதிநிதித்துவப்படுத்திய ஜனாதிபதி ஜனாதிபதியான பின்னர் தொழிலாளர் வர்க்கத்தை மறந்து செயல்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியிலிருந்த அனுரகுமார திசநாயக்காவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் உள்ள வித்தியாசம் தற்பொழுது தெளிவாக தெரிகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த அவர் உழைக்கும் மக்களுக்காகவும் பொது மக்களுக்காகவும் குரல் எழுப்பினார். ஆனால் ஜனாதிபதி ஆன பின்னர் வறிய மக்கள், உழைக்கும் மக்கள், விவசாயிகள் மற்றும் மீனவர்களை மறந்து செயல்பட்டு வருகின்றார். நாட்டு மக்கள் படும் துன்பங்கள், வலிகள், அடக்குமுறைகள் மற்றும் அசௌகரியங்கள் குறித்து ஜனாதிபதிக்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ எந்த புரிதலும் இல்லை. மக்கள் படும் துன்பங்களை உணராது செயல்பட்டு வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வரி சுமைகளை நீக்கி எரிபொருட்களை மக்களுக்கு சலுகை விலையில் தருவதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை இதை செய்ய முடியாது போயுள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பிலும் அரசாங்கத்தினால் எதையும் செய்ய முடியாது போயுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்தாவது நாட்டிலுள்ள அரிசி தட்டுப்பாடு ஏற்பட இடமளிக்க போவதில்லை என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்பொழுது நெல்லுக்கான தட்டுப்பாடு இல்லை. எனவே எவ்வாறு அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்படும்? விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதனை மீறி செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் அரசாங்கம் என்ற வகையில் அரிசியை இறக்குமதி செய்யவும் தயாராக இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள பாடசாலை மாணவர்களில் பதினெட்டு சதவீதமானோர் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி உள்ளதுடனும் இருபத்தி இரண்டு சதவீதமானோர் தனிமைப்பாட்டில் இருப்பதாகவும் ஆய்வு ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளதாக சமூக சுகாதார விசேட வைத்தியர் சிரந்திகா விதான தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் ஒன்பது தசம் ஒன்று சதவீதமான பாடசாலை மாணவர்கள் தற்கொலைக்கு முயற்சித்துள்ளதாக உள்ளதாகவும் உலகளவிய பாடசாலை சுகாதார கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. தற்பொழுது மாணவர்கள் மத்தியில் உளநல பிரச்சினைகள் அதிகரித்துள்ளதனை அவதானிக்க முடிந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் இருபத்தி இரண்டு சதவீதமானவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. பன்னிரண்டு சதவீதமானவர்கள் பிரச்சினைகள் காரணமாக சில சந்தர்ப்பங்களில் தூக்கமின்மையால் அவதிப்படுகின்றன. பதினெட்டு சதவீதமானவர்கள் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. பதிமூன்று முதல் பதினேழு வயதிற்கு இடைப்பட்டவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன. ஏழு தசம் ஐந்து சதவீதமானவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை என்பது பிரச்சனையாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கையடக்க தொலைபேசி, சமூக ஊடக பாவனை, தனிமை பாடல் உள்ளிட்ட பல காரணங்களால் இந்த நிலைமை அதிகரித்துள்ளதாகவும் சமூக சுகாதார விசேட வைத்தியர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கிறது என கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் நாம் சரியான செய்தியை சொல்ல வேண்டும். இறையாண்மையை உபயோகிக்கின்ற போது கவனமாக உபயோகிக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தமிழரசு கட்சி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர் அறிமுக கூட்டம் இடம்பெற்றுள்ளது. யாழ் சாவகச்சேரி பகுதியில் சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உப தவிசாளரும் தற்போதைய வேட்பாளருமாகிய செ மயூரன் தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. கூட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களாகிய தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பாலச்சந்திரன் கஜதீபன், சாவகச்சேரி பிரதேச சபையின் வேட்பாளர்கள் கலந்து கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எமது கூட்டமைப்பை கண்டு வற்றிய குளத்தில் சுங்கான் மீன் கொதிப்பது போல கொதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வெளிநாட்டில் இருப்பவர்களும் கொதிக்கின்றார்கள் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் கல்குடா தொகுதியில் அமைந்துள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எம்மை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. ஏனெனில் நாங்கள் ஒரு கூட்டணியாக இணைந்து கொண்டு இந்த தேர்தலை சந்தித்திருக்கின்றோம். இதில் ஒவ்வொரு வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயமாகும். அதற்கான அனைத்து பின்னணி ஒத்துழைப்புகளையும் நாங்கள் வழங்குவோம். தற்போது எமது கூட்டமைப்பு கூட்டப்பட்டதன் பிற்பாடு அதனை பொறுத்து கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்திருக்கின்றார்கள். எமது கூட்டமைப்பை கண்டு வற்றிய குளத்தில் சுங்கான் மீன் கொதிப்பது போல கொதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வெளிநாட்டில் இருப்பவர்களும் கொதிக்கின்றார்கள். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களின் அனைவரும் இல்லை, குறிப்பாக சிலர் கொதிக்கின்றார்கள். வெளிநாடுகளில் வீதிகளில் இருப்பவர்கள் தான் இவ்வாறு கொதிக்கின்றார்கள். அவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இதுபோன்றே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்களுடைய தோல்விக்கான அத்திவாரத்தை நாங்கள் இட்டுள்ளோம். முதலில் தோற்கடிக்க வேண்டியது தமிழ் தேசிய கூட்டமைப்பைத்தான். ஏனெனில் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என கூறி மக்களை ஏமாற்றி அதிக அளவு லஞ்ச ஊழல்களை செய்து கொண்டு தமிழ் தேசியம் என செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் மைதானம் இல்லாமல் காசு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சினிமா படத்தில் வருவது போல கிணற்றை காணவில்லை என்பது போலதான் இது அமைந்துள்ளது. அதற்காகவும் வழக்கு போடப்பட்டுள்ளது. அந்த பிரச்சனைகளும் வெளிச்சத்திற்கு வரும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பண்டவாளங்கள் வெளியே வரும். இதனை மக்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தமையை தொடர்ந்து ஆசிய வாகன களஞ்சிய சந்தைகளில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளவிய ரீதியிலான வர்த்தக போரை விரிவுபடுத்தியுள்ளதாக அமெரிக்காவுடனான நட்பு நாடுகள் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மகிழுந்துகள் மற்றும் இலகுரக பார ஊர்திகள் மீதான புதிய வரிகள் எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் திகதி முதல் அமல்படுத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வாகன தயாரிப்புகளை இறக்குமதி செய்யும் நாடுகளில் மெக்சிகோ, ஜப்பான், தென்கொரியா, கனடா மற்றும் ஜெர்மன் ஆகிய நாடுகள் பாரிய விநியோகஸ்தர்களாக செயல்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஊடகவியலாளருக்கு வழங்கிய செவியொன்றின் போதே உக்ரைன் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கீவ் படைகள் ரஷ்யாவின் பல பகுதிகளை தொடர்ந்தும் கைப்பற்றி வருகின்றன. ரஷ்ய ஜனாதிபதியின் உடல்நிலையை குறித்து உக்ரைன் ஜனாதிபதி கடுமையாக விமர்சித்ததுடனும் புடினின் உடல்நிலை நீண்ட நாட்களாக மோசமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த நவம்பர் மாதம் புடின் இரண்டு வாரங்களுக்கு பொது இடங்களில் தோன்றவில்லை. இதனால் முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்ட காணொளிகளை வெளியிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதேவேளை அவரின் உடல்நிலை மோசமான நிலைக்கு சென்றிருக்கலாம் என்ற செய்திகளும் வலுப்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் பலமுறை அவருக்கு புற்றுநோய் இருப்பதாக கூறப்பட்டது. அவசர மருத்துவ உதவிக்காக அவருடன் எப்போதும் மருத்துவர்கள் குழு ஒன்று பயணிக்கிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதி உறுதிப்படுத்தும் வகையில் சர்வதேச ஊடகங்களுக்கு தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.